இப்போ வார மாதம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அது என்ன சர்ப்ரைஸ் இதில் கண்டுபிடிச்சிங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு வார மாதம் நான் ஒரு கிஃப்ட் ஒன்று தருவேன். எல்லாருக்கும் சங்கீத கதிரை விளையாட்டு இருக்கா? நாங்கள் இப்போ ஒரு ஆள் வந்து இந்த மாதம் மோசம் போயிட்டாங்க, ஒரு அம்மா ஒரு ஆள். அப்போ அவாவுக்கு நாங்கள் இந்த இடத்துல ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்களோட பேர் சொல்ல எனக்கு வராது. 4 பேர்த்துக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி எங்களோட அந்த யூடியூப் தளம் மூலமாக வந்து சில பல உதவி திட்டங்களை எங்களுடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய பின்தங்கிய பகுதிகளில் செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ இது வந்து உதவி திட்டங்கள் என்றதை தாண்டி நாங்கள் ஆரம்பத்தில் கடந்த ஒரு வருடங்களுக்கு முன்பதாக ஆரம்பித்த ஒரு செயற்திட்டத்தை தொடர்ந்து இங்கே வந்து இடைநிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது முதியோர்களுக்கான மாதாந்த கொடுப்பனவு. அப்போ இவர்களுக்கு வந்து மாதாந்தம் 2000 ரூபாய் படி நாங்கள் கொடுப்பனவுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அதை விட இந்த கொடுப்பனவுகளுக்கான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ அவங்களோட வீட்டில் ஏதாவது விசேஷமான நாட்களோ அல்லது ஏதாவது நினைவு நாட்களோ வருகின்ற பட்சத்தில் வந்து இவர்களுக்கான மேலதிகமான கொடுப்பனவுகள் அப்படி கொடுக்க அதையும் வந்து நாங்கள் சேர்த்து அப்படியான விஷயங்களை வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் முதியோர்கள் என்ற ரீதியில் வந்து பிள்ளைகளால் வந்து கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறார்கள். அது நேரம் மிகவும் வறுமை கோட்டின் கீழே இருக்கக்கூடியாக்கள், அதே மாதிரி மாவீரர் போராளிமாரினுடைய தாய்மார் என்பதாக வந்து அதை விட அங்கவீன முற்றாக்கள் என்பதாக வந்து அதுக்குள்ளே தெரிவு செய்து கிட்டத்தட்ட 23 பேருக்கான மாதாந்த நிதி உதவி திட்டத்தை வந்து இங்கே நாங்கள் இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஆம் மாதம் 24ஆம் தேதி இன்றைய தினம் இப்போ 11வது மாதமாக இந்த இப்போ இவர்களுக்கான உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ ஒரு வருடத்தை நாங்கள் வார மாதத்தோட பூர்த்தி செய்ய போகிறோம். அப்போ இதுக்கான தொடர்ச்சியான நிதிகளை எந்த சந்தர்ப்பத்திலையும் எந்த சூழ்நிலையும் நிறுத்தாமல் எங்களுக்கு தொடர்ச்சியாக உதவி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகளையும் நாங்கள் அந்த இடத்துல ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதன்படி கனடாவில் இருக்கக்கூடிய பவன் அண்ணா லலிதாக்கா குடும்பம், அது மாதிரி பிரான்ஸில் இருக்கக்கூடிய காங்கேயன் அண்ணா குடும்பம், யூகேல இருக்கக்கூடிய பகீரதன் அண்ணா, அதே மாதிரி நோர்வே நாட்டில் இருக்கக்கூடிய பிரபாலினி அக்கா, இந்த ஐவருமாக சேர்ந்து இவர்களுக்கான மாதாந்த இந்த உதவி திட்டங்களையும் அதே நேரம் இவர்களுக்கான மதிய நேர உணவுகளையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ கண்டிப்பாக நாங்கள் இந்த இடத்துல ஸ்பெஷலாக நான் திரும்ப திரும்ப அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த நெருக்கடி நேரத்திலையும் இவர்களுக்கான அந்த நிதிய உதவிகளை வந்து நிப்பாட்டாமல் தொடர்ந்து எஜியாத செய்து கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய குடும்பங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ தான் அவர்களுக்கும் கட்டாயம் இந்த உதவிகள்ன்றதை வந்து நிற்காமல் தொடர்ந்தும் வரும். அப்போ மீண்டும் அவர்களுக்கு நன்றி. இதை புதுசாக பார்த்து கொண்டிருக்கிற உறவுகளுக்கான சின்ன ஒரு வேண்டுகோள். இவர்களை மாதிரி இன்னும் இந்த கிராமத்தில் வந்து நிறைய பேர் இருக்கணும்.
கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கணும். இப்போ அவர்களை வந்து உள்வாங்கி யாரும் செய்ய விரும்புகிறீங்கன்னு சொன்னால், அப்போ நாங்கள் ஒரு ஆளுக்கு வந்து ஒரு மாதத்தில் 2000 ரூபா காசு தான் கொடுக்குறோம். அப்போ அப்படி ஏதாவது நீங்கள் ஒரு ஆளையோ ரெண்டு பேரோ உள்வாங்கி செய்ய உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்கள். அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை விட எங்களோட யூடியூப் குழுமம் சார்பாக ஸ்பெஷலான ரிக்வஸ்ட் என்னென்றால், இப்போ வார மாவீரர் தினம் 27ஆம் தேதி வரப்போது. அப்போ அந்த மாவீரர் தினத்தண்டு துயிலும் இல்லத்தில் சிற்றுண்டி வகைகளும் அதை விட வந்து மரக்கன்றுகள் ஞாபகார்த்தமாக ஒரு பயனுடையதாக இருக்கணும்னு சொல்லி மரக்கன்றுகளும் வழங்குறதுக்கு இருக்கிறோம். இப்போ இதுக்கு வந்து உங்களால் முடிஞ்ச சிறிய அன்பளிப்புகளை செய்யக்கூடிய ஆட்கள் எங்களோட தொடர்பு கொண்டீங்கன்னா அதையும் சேர்த்து நாங்கள் அடுத்த கட்டம் அந்த விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்கும். சரி, நாங்கள் இப்போ விஷயத்துக்கு வரலாம். இப்போ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியானமான மழை. அப்போ இந்த மழை நிலைமையில் வந்து அநேகமான ஆட்கள் இதில் சமூகம் அளிக்கையில் கிட்டத்தட்ட 23 பேர். அதில் வந்து இன்றைய தினம் நான் 18 19 பேர் வந்திருக்கிறோம். ஓரளவு நாங்கள் ஆட்கள் எடுத்தாச்சு. இப்போ நிறைய நேரம் வெயிட் பண்ணி எல்லாரும் மழைகள் இருந்தாலும் இப்போ வயசான ஆட்கள்ன்றதால சில பேருக்கு வருத்தங்கள், சில பேருக்கு ஹாஸ்பிட்டல், சில பேர் கிளினிக் அப்படின்னு சொல்லி நிறைய இதுகளுக்கு வந்து போயிட்டோம். அதோட சில பேர் வீட்டில் இருக்கணும், அதுக்கு வர முடியாத நிலைமைகளால் இப்போ இன்றைய தினம் முழுமையாக எல்லாரும் வரையில இப்போ 19 பேர் இருக்கணும். அதை விட வந்து சிலருக்கு பதிலாக இந்த பிள்ளைகள், இந்த பராமரிப்பாளர்கள்னு சொல்லி சில பேரும் வந்திருக்கணும். அப்போ அவர்களுக்கான இன்றைய தின கொடுப்பனவை தான் வழங்க இருக்கிறோம். சரி, இப்போ இன்றைக்கு வந்து என்னென்றால் வெளியில இருந்து நாங்கள் அதையும் செய்யலாம் போயிட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மழை. அப்போ அதோட இன்றைக்கு கொஞ்சம் நெருக்கடியான இல்லாமல் இப்போ இந்த இடத்துக்குள்ளே வச்சு நாங்கள் இதை வந்து சின்னனா இதை முடிச்சிருவோம்னு சொல்லி தான் இன்றைய தினம் நாங்களும் முயற்சிக்கிறோம். அப்போ என்னென்றால் வளமை மாதிரி ஒரு சிறப்புன்றது வந்து குறைவாக இருக்கும். அதால் கட்டாயம் உறவுகள், அதாவது இந்த இவர்களுக்கான நிதியை வழங்குற உறவுகள் இன்றைய தினம் அதுக்கு நீங்கள் ஒரு சின்ன ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை எங்களுக்காக பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு குறுகிய ஒரு பகுதிக்குள்ளே வச்சு இந்த விஷயத்தை வந்து முடிக்கிறோம், அவ்வளோதான். வெளியில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக எல்லா வெள்ளமும் மழையும் தான். நாங்கள் இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வழமையாக நாங்கள் மாத கடைசியில் வந்து கொடுக்குறோம். நாங்கள் இன்றைய தினம் நான் வந்ததுக்கான காரணம் என்னென்னா, இன்றைக்கு இன்னொரு அலுவலம் எங்களுக்கு நாங்கள் அந்த மதிய நேர உணவு அதை மாதிரி கொஞ்சம் நிவாரணம் கொடுக்குற அலுவல். அப்போ அதோட ஒன்றடியாக நான் செய்யக்க அந்த எனக்கான போக்குவரத்து செலவுகள்ன்றது இதாக இருக்கும். அதை விட இப்போ நாங்கள் இப்போ மழை நேரம்ன்றதால அடிக்கடி இங்கே வந்து போய் அதை செய்கிறதுன்றது சரியான கஷ்டம். இப்போ விரைக்கு ஒரேடியாக அதை முடிச்சிடுவோம்னு சொல்லி இப்போ இன்றைக்கு பிளான் பண்ணிட்டோம். இப்போ இன்றைக்கு திடீரென்று மழையும் வந்தாலும் ஒரு இடையூறாக போயிட்டு சரி இருக்கட்டும். சரி, அம்மாக்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்களா? சரி, என்ன செய்கிறது இப்போ இன்றைக்கு என்னடா நாங்கள் தொடங்கும் போதே சில விஷயங்கள் கதைச்சு போட்டோம். என்ன அதை இப்போ இதிலேயே கதைப்போம், கதைச்சா தானே பவைக்கும் தெரியும். என்னடா வருகை வந்து வினோ எப்படியோ வருகை வந்து இப்போ நாங்கள் என்னடா மாதம் கொடுப்பனவில் இப்போ இந்த மாதம் வராட்டி அவர்களுக்கான கொடுப்பனவை வந்து அடுத்த மாதம் நாங்கள் சேர்த்து கொடுக்குறோம். நாங்களே அப்படித்தானே வளமையா? அப்போ என்னடா அப்படியே ஒரு சிஸ்டத்தை நாங்கள் வச்சிருக்கிறதால உங்களோட வருகைகள்ன்றது வந்து கூடுதலான நேரம் குறைவாக இருக்குது. அப்போ அது வந்து எங்களுக்கும் ஒரு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ அவை வந்து அங்கேருந்து காசுகள் அனுப்பிக்க மாதத்தில் ஒரு நாள் தானே. அப்போ தவிர்க்க முடியாத சில காரணங்கள்னு சொன்னால் ஓகே. இப்போ அந்த அம்மாவுக்கு போன மாதம் அவட கணவர் வந்து மோசம் போயிட்டு என்ன, அப்போ அது தவிர்க்க முடியாத காரணம். அப்போ அது வந்து எல்லாருமே ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இப்போ வீட்டில் இருந்து கொண்டு அதே நேரம் இப்போ அங்கே போயிட்டு நீங்கள் போயிட்டு அப்படின்னு சொல்கிற காரணங்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளல. அது என்ன, நாங்களும் எங்களோட டைமை மெனக்கெடுத்தி வாரம். அது மாதிரி இப்போ அங்கேருந்து காசு அனுப்புகிறாக்களும் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் அது போய் சேரணுமெண்டு அனுப்பிடணும். உங்களுக்கு ஒரு 2000 ரூபாண்டா பெரிய ஒரு விஷயம்னு சொல்லி தானே நீங்களும் இங்கே வாரீங்க. அது வராமல் இருக்க அது எங்களுக்கும் ஒரு அது 100% ஒரு ஏமாற்றம் மாதிரி இருக்குது. சரியா? அப்போ அதால் வந்து என்னென்னா இனிமேல் இப்போ நீங்கள் வார மாதம் பெறாட்டி உங்களுக்கான காசு 2 மாதத்துக்கு பிறகு தான் டிலே ஆகி தரப்படும். சரியா? இப்போ நீங்கள் இந்த மாதம் வரையிலன்னு சொன்னால் இந்த மாத காசு 2 மாதத்துக்கு பிறகு தான் டிலே ஆகி தரும். அதுக்கிடையில் நீங்கள் வரையிலன்னா அதுக்கு பிறகு 2 மாதம் டிலே ஆகி தான் வரும். சரியா? அந்த 2 மாதம் வந்து நீங்கள் நினைச்சாலும் சில நேரம் 2 மாதத்தில் நாங்களும் சில நேரம் இல்லாமல் போயிடலாம். சரியா? இப்போ நான் கூட வரேன் அப்போ எல்லாம் எனக்கு ஒரு இது அப்படி சொல்லக்கூடாது. அப்போ அதால் நீங்கள் അതിൻ്റെ தேவைகள் இதெல்லாம் உணர்ந்து நீங்கள் அது டைம்களுக்கு வரணும். வந்து அதை நாங்களும் அதை சீராக கொடுக்கணுமென்றால் எங்களை எதிர்பார்ப்பு. அது என்னென்னா தவிர்க்க முடியாத காரணங்களை ஏற்றுக்கொள்ளலாம் சிலது. அப்போ அப்படியான விஷயங்களை இன்றையிலிருந்து இது நடைமுறைப்படுத்தப்படும். சரியா? ஒருத்தருக்கு மனஸ்தாபம் இல்லை தானே? இப்போ நாங்களும் வந்து பாருங்க, இப்போ எவ்வளோ நேரம் இப்போ வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறோமே என்ன, இப்போ ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வாரீங்க. அப்போ ஓ சரிதானே?
என்னில குறை நினைக்க வேணாம்னு சொல்லுங்க. கோவிக்காங்க.
இப்போ ரெண்டா இப்போ நேரத்துக்கு வந்த அம்மாக்களுக்கு இதுண்ட வலி தெரியுது தானே உங்களுக்கு? இப்போ வராமல் இருக்க போல கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி தானே. அப்போ அதுகளை உணர்ந்து தான் இப்படியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். இப்போ இது வந்து சரி அதை பார்ப்போம். சரி, அதுக்கு பிறகு அடுத்த மாதம் என்னன்னு சொல்லி சரி மினக்கெடுத்தையில் இப்போ என்னென்னா வளமை மாதிரி உங்களுக்கு இன்றைய தினம் மதிய உணவும் வந்திருக்கு. அப்போ வளமையாக உங்களுக்கு மதிய உணவுகளை வந்து பிரபாலனியக்கா நோர்வேல இருக்கிற பிரபாலனியக்கா தான் வழங்குறவா. அப்போ இன்றைய தினமும் உங்களுக்கான மதிய உணவுகள் மரக்கறி சாப்பாடு, வடை பாயாசம் உள்ளடங்களாக உங்களுக்கு இந்த சாப்பாடு இன்றைய தினம் வழங்கப்படும். சாப்பாடு கொடுத்து முடிய உங்களுக்கான இந்த மாத கொடுப்பனவையும் தாரும். சரியா?
உங்களை சந்திக்கலாம் போனதுன்னு சொல்லி சொல்ல சொன்னவர் செத்த விட்டு
யாரு? ஓ ஆமாம் சார். அது நாங்கள் வரைக்க எத்தனை நாள் அவர் மோசம் போய் நாங்கள் இங்கே வரைக்க 8
8 சிலனுக்கா வந்தவர் என்ன 8
அப்படியே தான். ம் ஆனால் தான் நீங்கள் வந்திருக்கலாம்னு சொல்லி சொன்னான். என்ன வந்திருந்தீங்கன்னா நல்லா வேண்டாம். அந்த அம்மாவுக்கு வாக்கு அந்த இதுக்கு கூப்பிட்டு தான் அவாக்கு ஒரு 25,000 ரூபா காசு.
கூப்பிட்டேன். அவாக்கு 31 முடிகிற கடையில வந்து
ஓ என்னடா நான் ஃபோன் எடுத்து சொல்லியம்மா அது கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் குறைவு. நான் அதை எனக்கு கேட்குறதும் எனக்கு இது இல்லை. ஏன்டா இவ்வளோ விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள்ட்ட மேலதிகமாக அப்படின்னு நாங்கள் அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அந்த விஷயத்தை சொன்னால் அப்போ ஏதாவது கிடைக்கும். அதுக்காக தானே நான் உங்களை வேற சொன்னது. கொஞ்சம் கால் எடுங்க. இந்தாங்கம்மா. வாரம் வாரம் தரலாம். இதாக வைக்கணும் கடைசியாக அதெல்லாம் தாரன். ஏற்கனவே நேரம் போயிட்டு. இந்தாங்க. இந்தாங்க.
உங்களுக்கு கிடைக்கலையா? ஆ சரி, இந்தா இந்தா உங்களுக்கு கிடைச்சிட்டா? உங்களுக்கு இந்தாங்க. உங்களை தந்தாச்சா? இது இப்போ யாருக்கு அடுத்து தரணும்? இந்தாங்கம்மா. போகிறோங்க போகிறோங்க. பேக்கெல்லாம் கடைசியாக தரலாம் அப்பா. பேக் அதில் கடைசியாக வார ஆளுக்கு போகும். இந்தா இந்தா. சரி, நிதி வாங்குற எல்லாரும் கிடைச்சிட்டா? உங்களுக்கு கிடைக்கலையா? உங்களுக்கு கிடைக்கலையா? ம் இந்தாங்க அக்கா, இந்தாங்க.
வேணும் வேணும். இல்ல இல்ல உங்களுக்கு வேண்டுங்க வேணும்.
இது உங்களுக்கு ஓகே.
என் புள்ள கணக்கு தரட்டா மாமா?
வாரம் வாரம். சரி, இப்போ மேலதிகமாக நிற்கிறாக்கள் வாங்க. அண்ணா சின்ன ஆக்கள் தான்.
தம்பி வாங்க.
அண்ணா
ரெண்டு வயால பண்ணு
அண்ணா ஓ இந்தாங்க தாங்க.
பண்ணு.
தம்பி இந்தாங்க. ம் இந்த சொப்பின ஒரு ஆள் கேட்டு கொடுங்க, யாரோ கேட்டவே.
தண்ணிக்க
இந்தாங்க.
கண்டோன்னு இழுக்குங்க.
ஏனம்மா லேட்? என்னம்மா கொஞ்சம் நேரத்துக்கு வந்திருக்கலாம் தானே அப்படின்டா. இந்தாங்க.
காசு இல்லாம போயிட்டு என்ன தம்பி?
இல்லை உங்களை தந்துட்டேண்ணா அக்கா. சரி, உங்களுக்கு இது மற்ற சாப்பிட. இந்தா அக்கா இந்தாங்க, நீங்கள் கொண்டு வச்சுடுங்க. மற்ற யார் இதில் சின்ன ஆக்கள் மற்ற எல்லாரும் கிடச்சிட்டா? சரியா இல்லை? ஆ சரியா. ம் சரி, ஓகே. என்னடா இப்போ மதிய நேர சாப்பாடை வந்து நாங்கள் இப்போ கொடுத்து முடிச்சிட்டோம். இப்போ இவர்களுக்கான மாதாந்த நிதி இப்போ அதையும் வந்து நாங்கள் இப்போ கொடுத்து முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். அப்போ என்ன இன்றைக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்குமா? மழை நேரம் என்னடாப்பா சர்ப்ரைஸ் என்ன? சரி, என்னன்னா இப்போ இந்த மாதம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் ஒன்றும் இல்லை, வளமை மாதிரி வழங்கப்படும். வார மாதம் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் ஒன்று உங்களுக்கு இருக்குது. இப்போ நான் காசை தாரத்துக்கு முதல் இப்போ உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் ஒன்று தாரேன். சரியா? இப்போ வார மாதம் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அது என்ன சர்ப்ரைஸ் இதில் கண்டுபிடிச்சிங்களேன்னு சொன்னால் உங்களுக்கு வார மாதம் நான் ஒரு கிஃப்ட் ஒன்று தருவேன்.
யார் கண்டுபிடிச்சாலுமோ?
நீங்கள் சொல்லக்கூடாது, முதல்ல அம்மா வேற அப்பா வேறட்ட கொடு.
சரி, நான் அம்மாவுக்கு சொல்லி சொல்றேன்.
இல்லாட்டி கிறிஸ்துமஸ் இருக்கும், இல்லாட்டி
என்னன்னு சொல்லட்டா?
கிட்ட வாரீங்கள் போலடாக்கு. சரி, ஒரு
மாவீரர் உதவி செய்யறேன்ட்டு கேட்க போறேன் வார மாசமா.
சரி அக்கா வந்து சொல்லியிருக்கிறா. சரி, நீங்கள் யாராவது? நான் இப்போ ஓமா இல்லையான்னு ஒன்றும் சொல்ல மாட்டேனா, நீங்கள் சொல்கிறார்கள் சொல்லுங்க. நான் வீடியோலெல்லாம் பதிவில் இருக்குன்னு தானே பிரபா சொல்லுவோம். சரி, அம்மா வேற சொல்லுங்க.
ஏதோ சாமி கொடுப்பீங்க, என்னண்டாலும்
என்னென்றாலும் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கிடைக்கும். அதான் என்ன சர்ப்ரைஸ்?
அந்த இதைத்தான் கேட்கிறேன்.
உடுப்பு எதுவும் கொடுப்பீங்க.
என்னன்னு நாங்க பார்க்கலையே.
அதே சர்ப்ரைஸா இருக்கு.
ஏங்க சாமி உடுப்பு எதுவும் கொடுப்பீங்க.
உடுப்பு எதுவும் கொடுக்க போகிறோம். சரி, அம்மா ஒன்று சொல்லியிருக்கிறா. வேறு யாராவது? நீங்கள் என்ன சொன்னீங்க?
கிறிஸ்துமஸ் வருது, மாவீரர் வருது.
ஓ ஓ, அது என்ன நாளெல்லாம் வருதுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
மாவீரர் நாளுக்கு
சர்ப்ரைஸ் என்னன்னு தான் கேட்குறேன் நான்.
அது என்னன்னு தெரியல, நாங்க பார்த்தா தானே கையில கொடுத்து வாங்கினா தான் தெரியும்.
அதான் அதான் இது சும்மா ஒரு
வருஷத்தை விட மாவீர தினம் தலைவற்ற பிறந்த நாளுக்கு தான் ஒரு ஸ்பெஷலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சிறப்பாக இருக்குமாண்டு அப்படின்னு நினைக்கிறீங்க. சரி அக்கா,
அது முடிஞ்சிடுமே, வேலைக்கு வந்துட்டீங்க.
நாளாண்டைக்கு தானே.
அதான் நாளாண்டைக்கு இப்போ அது வந்துட்டோமே அப்படின்னா இப்போ அதை முன்னிட்டு இன்றைக்கு இல்லை செய்திருப்போம்.
அது வார மாசம் இப்ப இதை துவங்கி ஒரு வருஷம் ஆகுது இல்லையா?
மாவீரன்னா நாளாண்டைக்கு நாளைக்கு தலைவர்
ஓ, ஒரு வருஷத்தை முன்னிட்டு ஒரு சிறப்பு நினைக்கிறீங்க.
அதான் இருக்கும்.
சரி, அம்மா அது ஒன்று சொல்லியிருக்கிறா. அக்கா மாவீரர் நாள் தலைவற்ற பிறந்த நாள் இதுன்றதால அது ஒன்று சொல்லியிருக்கிறா. அம்மா உடுப்புன்னு சொல்லியிருக்கிறா. நீங்கள் என்ன சொன்னீங்க?
வெளிநாட்டுல இருக்கிற அந்த உதவி செய்யற அவன் பேர் கேட்க போறீங்க.
ஆ, பேர் கேட்க போகிறோன்னு சொல்லி அக்கா சொன்னவா. சரி சரி, இதை விட வேறு யாராவது என்னண்டு?
இன்றைக்கு ஜனாதிபதியோட பிறந்த நாள் தானே, எங்களை ஜனாதிபதியோட பிறந்த நாள் தானே இன்றைக்கு.
ஓ
அதை முன்னிட்டு தான் உங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்து.
அதான் அதான். சரி, வேறு யாராவது சொல்ல போறீங்களா? சும்மா சொல்லி பாருங்க, சில நேரம் உங்களுக்கு லக்கில் வாச்சிடும், அதுக்காக தான் சொல்கிறேன்.
நன்மை கொஞ்சம்
சரியா? ஓகேயா? சரி, வார மாதம் பார்ப்போம் அது என்ன சர்ப்ரைஸ் என்று சொல்லி. சரியா? ஓகே, எல்லாரும் வெயிட்டிங்கோட இருங்க. ஒரு பெரிய சர்ப்ரைஸ், நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று நடக்க போகுது.
அக்காவுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஓகே, let's வெயிட்டா. உதவி செய்கிற ஆக்கள் உங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்க போகுது.
ஐயோ, அப்ப அண்ணா உதவி செய்ய போறாரு.
சரியா, உதவி செய்கிற உறவுகள் உங்களுக்கும் ஒரு சர்ப்ரைஸாக இருக்க போகுது, ஒரு ட்விஸ்டாக இருக்க போகுது. வார மாதம் பார்ப்போம், வெயிட்டிங் ஒரு சிறப்பாக இருக்குமா? சரி, வார மாதம் பெறாதால் யார்? ஆமாம்,
வார மாசம் வராது ஐயா.
சாரி சாரி, போன மாதம், சாரி, வார மாதமே நிற்கிது வாய். போன மாதம் எவ்வளோ கொடுத்த நாங்கள்? 3000 என்ன? பாருங்க, இதில் 5000 ரூபாய் இருக்குது. சரியா? இந்தாங்கம்மா 2000. நாங்க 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 நீங்களும் பதிலாக தானே வந்து நிற்கிறீங்க? ம், சரி.
அந்த அவ வரையில போன மாசம், இந்த அம்மா வரையில போன மாசம்
யாரு வரையிலையா நீங்கள்? சரி வார். ம், இந்தாங்கம்மா,
வரையிலன்னு சொன்னா தான் அவருக்கு தெரியும். சொல்லி கொண்டு
இந்தாங்க. மற்ற அம்மா இந்தாங்கம்மா.
வேணும் கட்டி வேணும்.
ம், சரி. மற்ற எல்லாரும் கிடச்சிட்டா உங்களுக்கு என்ன? அம்மாவுக்கு வாரம் மாதம் தாரேன். நீங்கள் லேட்டாக இல்லை வந்து நீங்கள். ம், சரிதானே, எல்லாரும் கிடச்சிட்டு தானே? என்ன வராத ஆக்கள் இருக்குது, அவைக்கு நீ 2 மாதம் லேட்டாக தான் கொடுக்கணுமா?
ஓ அப்படியே செய்யுங்க.
சரிதானே? அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள்
அந்த அவன் போன மாசம் தான்
சாரி அம்மாடா சாரி, என்னடா 2 பேர் வந்து போன மாதம் வராதாக்கள். அப்போ அவைன்ற காசை வந்து இப்போ இந்த இடத்துல கொடுத்து நாங்கள் உண்டாவா? ரெண்டாவது இந்த அம்மாவா?
அடுத்த மாதம் இதை விட ஸ்பெஷல். அடுத்தது முதலாம் தேதி புது வருடம்.
ஸ்பெஷலுக்கு வேலைக்கு வந்துருங்க.
அதை விட ஸ்பெஷல் வந்து புது வருடம்.
அதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பெஷலாக இருக்க போகுது உங்களுக்கு.
அக்காக்குமா அந்த ஸ்பெஷல்
ஓ, இருக்கலாம் இருக்கலாம்.
இருக்கலாம். ஏன்னா எனக்கு இருக்கணும் இருக்கணும் கேட்கணும் வேண்டே. மழைக்கு அக்கா ஓடி திடீர் நம்ம அக்காக்கும் ஸ்பெஷலா இருக்கணும்.
1 2 3.
அதே நேற்று 6:30 விட்டப்ப அக்கா சொல்லியிருப்பா இப்படியே கொண்டாங்க நாங்க எல்லாரும்.
இந்தாங்கம்மா, இதில் 3000 இருக்கா? சரி, ஓகே. எல்லாரையும் கிடைச்சிட்டா? ஓகே, சந்தோஷம் தானே? சரி, வேறு நன்றி சொல்ல போகிறீங்க?
நன்றி அம்மா. அந்த மழையும் பார்க்காம தண்ணியும் பார்க்காம மதிய சாப்பாடு கொடுத்து இந்த நிதி உதவி செஞ்சதுக்கு உங்களோட பேர் சொல்ல எனக்கு வராது. 4 பேர்த்துக்கும் நன்றி, கோடான கோடி நன்றி.
சரி, ஓகே, சந்தோஷம் அம்மா. வேறு யார் அம்மா சொல்ல இல்லையா?
மழை தண்ணியும் பார்க்காம தம்பி ஆட்கள் வந்து இவ்வளோ நேரம் நின்று மினக்கட்டு எங்களுக்காக இவ்வளோ இந்த இவ்வளோ நேரம் மழையிலையும் தண்ணியிலையும் நனைஞ்சு நின்று இவ்வளோ நேரம் அவங்க நின்றதுக்கு எங்களுக்கும் ஒரு நன்றி. எங்களுக்கு இவ்வளோ காலமாக இவ்வளோ இத்தனை மாதமாக உதவி செய்து கொண்டு வராங்க, அவங்களுக்கும் நன்றி.
சரி, சந்தோஷம். சரி, வேறு யார்?
எனக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு மிச்சம் சாமி தான்.
அம்மா விரதமா? சரி சார், ஓகே
மிச்ச நன்றி. எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு இந்த மழையிலையும் தண்ணியிலையும் வந்து நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ உதவி செய்கிறீங்க, மிச்ச நன்றி சாமி.
ஓகே, சந்தோஷம்.
சாமி சரணம்.
ரொம்ப நன்றி. இந்த மழையை நனைஞ்சி எங்களுக்கு இந்த உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த காசு கொடுத்து உதவி செய்கிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. ஆண்டவர் ஆசீர்வதிக்கணும்.
சரி சரி சரி, ஓகே, சந்தோஷம். நாங்கள் இன்றைக்கு அம்மா மேலே நிறைய மினாக்கடத்தில் எல்லாம் குளிரில் நடிங்க கொண்டிருக்கணும். இப்போ என்னென்றால் அதை விட மிக முக்கியமான விஷயம், இப்போ நாங்கள் 23 பேருக்கு இந்த நிதி உதவி செய்கிற நாங்கள். இப்போ ஒரு ஆள் வந்து இந்த மாதம் மோசம் போயிட்டாங்க, ஒரு அம்மா ஒரு ஆள். அப்போ அவாவுக்கு நாங்கள் இந்த இடத்துல ஒரு ஆழ்ந்த அனுதாபங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். எதிர்பாராத விதமாக வருத்தமே, நான் வருத்தம் தானே திடீர். ஓ, அப்போ அதுவும் எங்களுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்தின ஒரு செய்தி. அப்போ அதையும் நான் இப்போ உதவி செய்கிற அந்த உறவுகளுக்கு வந்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ நாங்கள் வார மாதம் அது இன்னொரு அதுக்கு பதிலாக இன்னொரு ஆளை எடுக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ அந்த விஷயத்தையும் சேர்த்து அப்புறம் நாங்கள் அதை தொடர்ச்சியாக அதை இடைநிறுத்தாமல் செய்வோம். அப்போ அந்த அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும் என்று இந்த இடத்துலையும் நாங்கள் எல்லார் சார்பாக வந்து பிரார்த்திச்சு கொள்கிறோம். எல்லாரும் ஒரு நிமிடாக ஒரு மௌன அஞ்சலி ஒன்று செலுத்தி விடுவோம் அந்த அம்மாவுக்கு. என்ன எங்களோட எல்லாரோடையும் இருந்துட்டு போனவா என்ன? சரி சரி, ஓகே, நிறைவு செய்வோமா? சரி, ஓகே, மீண்டும் ஒரு முறை எல்லாருக்குமே நன்றி. விசேஷமாக இன்றைய தினம் இவர்களுக்கான மதிய உணவு, அதே நேரம் அவர்களுக்கான மதிய உணவு வந்து விசேஷமாக வழங்கியிருந்த பிரபாலினி அக்காவுக்கு நன்றி. அதே மாதிரி தொடர்ந்தேச்சியாக இவர்களுக்கான நிதியுதவியை நிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய பவனண்ணா, லலிதா அக்கா, காங்கேயன் அண்ணா, பகீரதன் அண்ணா, பிரபாலினி அக்கா எல்லாருக்குமே வந்து விசேஷமாக திருப்பியும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ இன்றைய தினம் நாங்கள் நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் சேறு வெள்ளம் மழையோட வந்து இதை செய்து முடிக்க வேண்டியதாக போயிட்டு, ஆனால் நாங்கள் அந்த உதவி திட்டத்தை நிப்பாட்டையில் முற்றும் பொழுது அவர்களுக்கு செய்து முடிச்சிருக்கிறோம். சரி, என்னடா வார மாதம் அந்த பெரிய ட்விஸ்ட் ஒன்று இருக்குது. அதோட அந்த ட்விஸ்ட் என்னன்னு சொல்லி மனசில் நினைச்சு கொண்டு இந்த காணொலியை வந்து நிறைவு செய்து கொள்வோம். எல்லாரும் கவனமாக போயிட்டு வாங்க. வார மாதம் எல்லாம் ரெடியாக வாங்குவா. உங்களுக்கு 2 நாளைக்கு முதல்ல ஒரு அறிவித்தல் ஒன்று விடுக்கப்படும். நீங்கள் எப்படி வரணும் என்ன செய்யணும் என்று சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்று விடுக்கப்படும்.
எல்லாரும் சாரி கட்டி கொண்டு வர சொல்ல போறேன்.
சாரி, நேரத்துக்கு வரணும்ன்றக்கா 2 நாளைக்கு முதல்ல உங்களுக்கு ஒரு அறிவித்தல்.
இல்ல இப்பவே லேட்டா வரீனா சாரி கட்ட சொன்னா.
அதான் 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 எல்லாருக்கும் சங்கீத கதிர விளையாட்டு இருக்கா? ஆமாம், தண்ணி என்றாலும் பரவாயில்ல, நீந்தி வாங்கோ. சரி, ஓகே, எல்லாரும் போயிட்டு வாங்க, சந்தோஷமா.